ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்கக்கூடாத நாட்களை பற்றியும் கடன் திரும்ப கொடுக்க உகந்த நாட்களை பற்றியும் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். ஒரு எளிய தாந்திரிக முறைன்னு கூட இதை நீங்க வச்சுக்கலாம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ நம்ம இன்றைய காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா கடன் வாங்காதவர்கள் அப்படிங்கிறது யாருமே இருக்க முடியாது. முக்கால்வாசி பேர் கடன் வாங்கி குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம அனைவருமே இருக்கிறோம். அதனால அந்த கடனை வாங்கிட்டு திரும்ப செலுத்த முடியாம நிறைய பேர் நம்ம அந்த கடனால நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இழந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். சரிங்க, இதுல எந்தெந்த கிழமைகள்லாம் நம்ம கடன் வாங்கினோம் அப்படின்னா அதை திருப்பி செலுத்தவே முடியாத ஒரு நாட்கள், ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குங்க. நம்மளுடைய முன்னோர்கள் இதை நம்மளுக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன நாட்கள்ல நம்ம வாங்கக்கூடாது, என்ன நட்சத்திரத்துல நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி முதல்ல நம்ம பாத்திரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்துல கடன் வாங்கவே கூடாதுங்க. நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா அன்றைய தினம் அஸ்தம் நட்சத்திரம் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நீங்க ஒரு முறை செக் பண்ணிட்டு வாங்குங்க. ரொம்ப நம்ம வந்துட்டு அவசரத்துல வாங்குற கடன் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஒரு பொருள் வாங்குறதுக்கோ இல்ல ஒரு ஒரு ஹவுஸ் லோன் வாங்குறதுக்காகவோ இல்ல ஒரு கார் லோன் வாங்குறோம், அது மாதிரி லோன்கள்லாம் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அந்த அஸ்தம் நட்சத்திரம் இருக்குதா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் கடன் கண்டிப்பாக நீங்க வாங்கவே கூடாதுங்க. இந்த நாட்களிலும் நீங்கள் கடன் வாங்குனீங்க அப்படின்னா அது அவ்வளவு சுலபத்துல நீங்க திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையைத்தான் உருவாக்கும். அதனாலதான் இந்த மாதிரி கிழமைகள்லையும் நட்சத்திரத்திலையும் நம்ம வந்து முடிந்த வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியிருப்பாங்க, அதை வட்டியே இப்போ ஒரு ஐம்பதாயிரம் நான் ஒருத்தர்கிட்ட கிட்ட இருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஒரு லட்ச ரூபா கூட நான் க வட்டி கட்டியிருப்பேன். ஆனா அந்த அசல்ல ஒரு பங்கு கூட என்னால கட்டியிருக்கவே முடியாது. இவ்வளவு ஒரு சூழ்நிலையை வந்து இப்படி வந்து ஒரு நிலைமையை வந்து நம்ம எல்லோருமே அனுபவிச்சிருப்போம். இதற்கெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காரணமா இருக்கும்.
நீங்க நான் செக் பண்ணி பார்க்கறேன் இதெல்லாம் சும்மா அப்படின்னு நினைச்சா கூட நீங்க க செக் பண்ணி பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு விபரீதத்துல போய் தான் நீங்க முடியும். அதனால முடிந்த வரைக்கும் இந்த நட்சத்திரத்திலையும் இந்த நாட்களிலையும் நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சரிங்க, நாங்க எனக்கு தெரியாது இந்த நாட்கள்ல வாங்கணும், இந்த நாட்கள்ல வாங்கக்கூடாது, இந்த நட்சத்திரத்துல வாங்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது. இப்போ நான் வாங்கிட்டேன், அதுல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது, இந்த கடனை நான் எப்படி திருப்பி செலுத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கும் ஒரு எளிய வழிகள் உண்டுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய கிழமைகள்ல நீங்க வந்து கடனை திருப்பி கொடுக்கணும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப கடனை திருப்பி கொடுக்கறதற்கு உகந்த ஒரு நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. முடிந்த வரைக்கும் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் கொடுப்பது மிகவும் நல்லது. நீங்க இப்ப இது இந்த இந்த பணத்தை கட்டுறதுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாவது ஆகும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் கொடுத்தீங்க அப்படின்னா பத்து மாதங்களிலேயே அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு ஒரு பண வரவையும் ஏற்படுத்தும். அதனாலதான் சொல்றேன், கடனை திருப்பி கொடுக்க உகந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் ஹோரையில் கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையில எங்களால செவ்வாய் ஹோரையில கொடுக்க முடியாதுன்னா கூட நீங்க செவ்வாய்க்கிழமை கொடுங்க. ஆனா நீங்க எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அசல்ல கொஞ்சம் கொடுக்கணும். ஒரு ஐம்பதாயிரம் வாங்கி இருக்கிறீங்கன்னா ஒரு ஐயாயிரம் கொடுங்க. கொடுத்துட்டு இதை அசல்ல வந்து கழிச்சுக்கோங்க, நான் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு உங்களுடைய மொத்த பணத்தையும் கண்டிப்பா திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு அவர்கிட்ட வந்துட்டு நீங்க அசல்ல ஒரு பங்கை கொடுக்கணுங்க, வட்டியை கொடுக்க கூடாது. அன்னைக்கு அசல்ல ஒரு பங்கை கொடுக்கணும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கி இருக்கிறீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் பணத்தையாவது கொண்டு போய் அவர்கிட்ட இதை அசல்ல கழிச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துருங்க. திரும்பவும் சொல்றாங்க, அசலைத்தான் கொடுக்கணும், வட்டியை கொடுக்க கூடாது. இப்படி நீங்க கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த அந்த கடன் வந்து நீங்க ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டு இருக்கோம், வட்டி மட்டுமே நாம கட்டிக்கிட்டு இருந்திருப்போம். அதை சீக்கிரமாகவே அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உருவாகும். நீங்க செவ்வாய் ஹோரையில அசல்ல ஒரு பங்கு கொடுக்கும்போது உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய கடன் கூடிய விரைவில் நான் வந்து இதை திருப்பி செலுத்தி விட வேண்டும், இதிலிருந்து நான் சீக்கிரம் வெளியில வரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க அந்த பணத்தை கொண்டு போய் கொடுங்க. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வேணும்னா கூட இதெல்லாம் சும்மானு ரொம்ப அலட்சியப்படுத்தாதீங்க. நீங்க தைரியமா ஒரு செவ்வாய்க்கிழமையில அசல்ல ஒரு பங்கு நீங்க கொடுத்து பாருங்க. மறு மாசமே அதே அசல்ல நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையோ இல்ல கொஞ்சம் மொத்தமாகவே கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளையோ கூட உங்களுக்கு உருவாகலாம். ஆனால் கண்டிப்பாக இது வேலை செய்யும். ரொம்பவே பவர்ஃபுல்லானது. பெரிய ஒரு வழிபாடோ பரிகாரமோ தாந்திரிகமோ நம்ம சொல்ல கிடையாதுங்க.
அசல்ல ஒரு பங்கு நீங்கள் எந்த செவ்வாய்க்கிழமை, அது தேய்பிறையாக இருக்கலாம் வளர்பிறையாக இருக்கலாம், அதெல்லாம் கணக்கே கிடையாது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை உங்களுக்கு கணக்கு. இல்லை செவ்வாய் ஓரையில் எங்களால் நாங்கள் ஒர்க்குக்கு போகிறோம் அந்த டைம்லலாம் எங்களால் கொடுக்க முடியாது பார்த்து அப்படின்னா செவ்வாய்க்கிழமையே கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அவ்வளவு அதி அற்புதமான ஒரு எளிய ஒரு வழிமுறை தாங்க இது. கடன் வாங்கக்கூடாத நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் வாங்கக்கூடாது, செவ்வாய்க்கிழமையும் வாங்கக்கூடாது, அஸ்த நட்சத்திரத்தில் வாங்கவே கூடாது. இந்த மூன்றையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கடனை வந்து திருப்பி கொடுக்க உகந்த நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொடுப்பது ரொம்பவுமே விசேஷம். இப்போ கடன் வாங்கக்கூடாத நாட்களும் சொல்லிட்டேன், கடன் திரும்ப கொடுக்கக்கூடிய நாட்களையும் சொல்லிட்டேன். இதில் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல மறந்துட்டேங்க. கடன் வாங்கக்கூடாத ஒரு சில நாட்கள் இன்னொன்று ஒன்று இருக்குது. மாதம் முதல் தேதியிலையும் நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. இன்னைக்கு தான் மா மாதம் பிறந்து இன்னைக்கு தான், அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி ஆங்கில மாதம் ஒன்றாம் தேதியாக இருந்தாலும் சரி, அந்த ஒன்றாம் தேதி நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்காதீங்க. அதுவும் கடன் வாங்கக்கூடாது. அதனால் கடன் வாங்கக்கூடாத நாட்கள் என்னது? ஒன்றாம் தேதி மாதம் முதல் தேதி வாங்கக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமையில வாங்கக்கூடாது, செவ்வாய்க்கிழமையில வாங்கக்கூடாது, அஸ்தம் நட்சத்திரத்தில் வாங்கக்கூடாது. திருப்பி கொடுக்க வேண்டிய உகந்த நாட்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நீங்கள் கொடுக்கணும். இவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.